சோகமாக உட்கார்ந்திருக்கும் தன் தங்கையை நோக்கி அக்கா வருகிறார்.
நீ என்ன வேணும்னா செஞ்ச? அவளுக்கு அவ்வளோ சீரியஸ் ஆகும்னு தெரிஞ்சா நம்ம விட்டுட்டோம். நீ அவளை நல்லா தானே கவனிச்ச, ஏன் எப்பவும் அதை ஏன் நினைச்சிட்டு சோகமாவே உட்காந்துருக்க
நீங்க 1000 தான் சமாதானம் சொன்னாலும் என் மனசு அமைதியாகவே மாட்டேங்குது. நான் என்னக்கா செய்ய?
என்று கூறி முடிக்க அருகில் ஒரு பெண்ணின் குரல் கேட்பதை அறிகிறார்கள். யார் என்று கவனிக்க வீட்டை விட்டு வெளியில் வந்தார்கள். அப்பொழுது பெண்மணி அலைபேசியில் ஒருவரோடு பேசிக்கொண்டிருக்கிறார்.
எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதனால வைத்தியத்துக்கு கையில் வச்சிருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு. 2 மாசமா என்னால் வாடகை ரூபா கூட கொடுக்க முடியல. இப்போ இருக்கிற வீட்லையும் என்னைய காலி பண்ண சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே புரியலை. ஒரு மாதம் மட்டும் உங்கள் வீட்டு மேல் மாடியில் வந்து தங்கிக்கவா? மற்றவங்க கிட்ட உதவி கேட்க சங்கடமாக இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
என் வீட்டு கதவு உனக்காக திறந்திருக்குமா? வேற வீட்டு கதவு உனக்காக திறந்திருக்கான்னு பாரு போய்.
அப்படியா? சரிக்கா.
அக்கா, நீங்க யாருன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா அந்த வீட்டு மேல் மாடியில குடியிருக்கீங்கன்னு மட்டும் தெரியும். உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நீங்க ஃபோன்ல பேசினதை கேட்டேன். எங்க வீட்லேயும் மாடியில ஒரு போர்ஷன் காலியாக தான் இருக்கு. ஆனா அதுல கிச்சன் இருக்காது, டேபிள் மட்டும் போட்டு நீங்க சமைக்கிற மாதிரி இருக்கும். நீங்க தப்பா எடுக்கலைன்னா எனக்கு வாடகை கூட கொடுக்க வேணாம். எங்க வீட்டில் வந்து தங்கிக்கிறீங்களா?
வேணாங்க்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல சிரமம்லாம் ஒன்றும் இல்லைக்கா. எங்களுக்கு இதுல ஒரு மன அமைதி கிடைக்கும்.
மன அமைதியா?
ஆமாக்கா, 3 மாசத்துக்கு முன்னாடி எங்க தங்கச்சி ஏதோ பிரச்சனைன்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ரத்தம் கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொன்னதா சொன்னான். நாங்க அப்ப அதை பெருசா எடுத்துக்காம ரத்தம் தானே கம்மியா இருக்கு, அதுக்கே இவ ஓவரா சீன் போடுறான்னு சொல்லிட்டோம். அது அவளுக்கு ரொம்ப மனசு வலியை தந்துருச்சு போல. அதுக்கப்புறம் அவ உடம்புல ஏற்பட்ட எந்த பிரச்சனையும் எங்ககிட்ட சொல்லலை. ஒரு நாள் அவ எழுந்து வெளியே வரலன்னு போய் பார்த்தா படுக்கையிலே இறந்து கிடந்தா. இப்போ வரைக்கும் அவளுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, ஏன் இறந்தா அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் அவளை ஒழுங்கா கவனிக்காததுனால தான் இறந்துட்டாளோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி எங்கிட்ட இருந்துட்டே இருக்கு. அதுல இருந்து எங்களால் வெளியவே வர முடியல.
என் தங்கச்சிக்கு செய்த பாவத்துக்கு கைமாறா உங்களுக்கு நான் இந்த ஒரு உதவியை செய்ய ஆசைப்படுறேன் அக்கா. இப்பவும் இதையும் என் சுயநலத்துக்காக தான் செய்கிறேன். காரணம், 4 வருஷமா நான் அமைதியை இழந்துட்டு அதை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து அந்த அமைதியை நீங்க எனக்கு திருப்பி தருவீங்களா?
சரிப்பா, நான் எங்க உங்களுக்கு சிரமமா இருப்பேன்னு நினச்சிதான் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு உங்க உதவியை ஏத்துக்க தயங்கினேன். ஆனா என்னால் உங்களுக்கு அமைதி கிடைக்கும்னா எனக்கும் அது சந்தோஷம்தான். அதனால நான் உங்க வீட்டில் வந்து தங்கிக்கிறேன்ப்பா. ரொம்ப நன்றிப்பா.
நமது தவறுகளாலும் பாவங்களாலும் ஏற்பட்ட குற்ற உணர்விலிருந்து நம்மை விடுவிப்பது அதற்கு கைமாறாக நாம் செய்யும் நற்செயல்களே.